ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
அமெரிக்க முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா அவரது மனைவி மிச்சேலிடம் இருந்து விவாகரத்து பெறவுள்ளதாக வெளியான தகவலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இருவரும் இத்தாலிக்கு சுற்றுலா சென்றுள்ளனர். பிரபல ஹாலிவுட் இயக்குநர் ஸ்டீபன் ஸ்பீல்பர்கிற்கு சொந்தமான 2200 கோடி ரூபாய் மதிப்பிலான சொகுசு படகில் இருவரும் பொழுதுபோக்கி வருகின்றனர். ஒரு நொடி கூட தனது கணவரை பிரிவதை பற்றி தான் நினைத்து பார்த்ததில்லை என செய்தியாளர்களிடம் மிச்சேல் தெரிவித்தார்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.